தேனி வளர்ப்பை பற்றி பேச போகிறேன். இயற்கையான சூழலில் எங்கள் ஊர் திருச்சிற்றம்பலம் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த தேனீக்கள் வருகை அதிகமாக உள்ளதுனால இங்கே 5 இடம் இருக்குது. அது மாதிரிக்கு இங்கே தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கைக்கு உதவுறதுனால உங்கள் விவசாயம் செழிப்பாக காணப்படுது. தேனடையிலேருந்து தேனை எடுத்து பாட்டில் சேகரித்து மக்களின் வாழ்வு சூழலுக்கு பயன்படுது. மீதமுள்ள தேனை வந்து வியாபாரத்துக்கு பயன்படுத்துறாங்க. தேன் வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சதுனால இது ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டதுனால சின்ன பையங்கள்லேருந்து பெரிய ஆள் வர பயன்படுறதுனால எங்கள் கிராமத்தில் உள்ளவங்க பொருளாதாரத்துலேயும் சுகாதாரத்துலேயும் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. தேன் வந்து பொதுவாக செப்டம்பர் மாதத்தில் தான் எடுப்பாங்க. தேனை எடுக்கிறதுக்கு முன்னாடி தேனீக்களுக்கு அப்புறப்படுத்திட்டு வந்து எடுப்பாங்க. அது மாதிரிக்கு தேனீக்களுக்கு வந்து தேன் மற்றும் மகரந்த தூள் தான் உணவு. அதோட பெரிய கூட்டத்தில் கோடை காலத்துலனா 80,000 தேனி, அதே கூட்டில் குளிர்காலம்னா 10,000 தேனி வர உணவில்லாத காலத்தில் உணவு பெறும் வகையில் அதை உருவாக்குது. தேன் கூட்டில் அது தேன் சேகரிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பெரிய கூடு வேணும். அது மாதிரிக்கு தேனீக்கள் வந்து அதை இருப்பையே நம்பி இருக்குது. அது மாதிரிக்கு அதனால மழை குளிர் காலங்களில் வந்து போதுமான அளவு தேன் எடுத்துகிட்டு மிச்ச தேனை விட்ருவாங்க. அது மாதிரிக்கு பூக்கள்லேருந்து உற்பத்தி செய்யப்படும் தேன் வந்து வெள்ளை சக்கரை நீரை விட ஊட்டச்சத்து கொண்டதுனால அதுக்கு வந்து இந்த வெள்ளை சக்கரை நீரை வந்து ஊட்டக்கூடாது. அது தேன் அடையில் மெழுகு படத்தில் குறைஞ்சது 75% இல்லாட்டி முழுவதுமாக மூடப்பட்டிருக்கும் போது தான் எடுக்கணும், தேன் எடுக்கணும். அது மாதிரிக்கு காலை நேரங்களில் எடுக்கணும். அப்போ தான் தேனீக்கள் வந்து கூட்டில் ரொம்ப இருக்காது. அது மாதிரிக்கு புழுத்தட்டில் உள்ள தேனை வந்து நம்ம எடுக்கக்கூடாது.
மா, கொய்யா, சப்போட்டா போன்ற தாவரங்களில் தேனீக்களின் மா, கொய்யா, சப்போட்டா போன்ற தாவரங்கள் மகரந்த சேர்க்கையின் மூலம் காய்க்கின்றன. இப்போ காய்கறியில் தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், வெள்ளரி போன்ற தாவரங்கள் மகரந்த சேர்க்கையின் மூலம் காய்க்குது. மூலிகைகளில் புதினா, கொத்தமல்லி, துளசி தாவரங்கள் பூக்கும்போது தேனீக்களுக்கு உணவாக பயன்படுது. பூக்களில் ரோஜா, செம்பருத்தி, சூரியகாந்தி பூக்கள் பூக்கும்போது தேனீக்களை கவர்ந்து ஈர்த்து மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. மகரந்த சேர்க்கை இந்தியாவில் பல தாவரங்களையும் காய்கறிகளையும் உருவாக்குது. ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் அமைக்கணும்னா தேனீக்கள் இன்றியமையாத ஒன்றாகும். தேனீக்கள் இல்லாமல் பூக்கும் தாவரங்கள் இல்லை.
தேனீக்கள் இல்லாமல் 4-5 வருஷம் உணவு உற்பத்தியும் தாவர உற்பத்தியும் நின்றுவிடும். மகரந்த சேர்க்கையின் மூலம் 30 முதல் 40% வரை மகசூல் அதிகரிக்கும். தென்னை ரகத்தில் குரும்பை உதிர்வது தடுக்கப்படும். 13% மகசூல் அதிகரிக்கும்னு கோவை வேளாண்மை பல்கலைக்கழகம் கூறி உத்தரவிட்டிருக்கு. தோட்டக்கலை சார்ந்த பயிர்களில் தேனீ பெட்டிகளை வைக்கலாம். பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கப்படாத இடத்துலையும் தேன் பெட்டிகளை வைக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 10 பெட்டிகளை 2 மீட்டர் இடைவெளியுடன் வைக்கணும். 3 மீட்டர் முதல் 4 மீட்டர் வரை இடைவெளி இருக்கணும். தேனீக்கள் 2 கிலோமீட்டர் வரை சென்று இடத்த சார்ந்துள்ளது. மலை தேனீ 5 கிலோமீட்டரையும், அடுக்கு தேனீ 1.5 கிலோமீட்டரையும், கொம்பு தேனீ கால் கிலோமீட்டர் வரை சென்று தேன் எடுக்க போகும். மழை காலத்தில் தேனீக்கள் இரை தேடி போகாது. இந்தியா தேனீ ஏற்றுமதியில் இந்தியா 9வது இடத்துல இருக்குது. 60% தேனீக்கள் ஏற்கனவே அழிஞ்சிருச்சு. மிச்சம் இருக்க கொஞ்சம் சதவீத தேனீக்களை வச்சு தான் நம்ம இப்போ விவசாயம் செய்கிறோம். மகரந்த சேர்க்கையை செயற்கையாக செய்ய முடியாதனால தான் எந்த ஒரு நிறுவனத்தாலும் தேனீக்கள் இடத்த நிரப்ப முடியலை. காலையில் தேனீக்கள் மட்டுமே பப்பாளி மரத்துக்கு போனால் அந்த மரத்தில் உள்ள மகரந்த சேர்க்கை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் அடுத்த பூவுக்கு போகும். இதை ஒரே பூவை சுற்றுவதால தான் அங்கே அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுது. தேனீ தேன் மட்டும் இல்லாமல் தேன் மெழுகு, ராயல் ஜெல்லி, மகரந்தம் போன்ற மதிப்பு மிக்க பொருட்களையும் உற்பத்தி செஞ்சு தருது. உணவு மருத்துவத்துலேயும் உணவு உற்பத்திலையும் இது பயன்படுது.